அடியாத்தி கருவேப்பையில கண்ணாத்திட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயி போச்சுதே. இன்னுமெல்லாம் இருக்குது, இங்க தானே கண்ணாத்தி இருக்கும். இனி அன்னக்கிளி அம்மா வீட்டுல போய் காட்டு காட்டு காட்டுவானே. கருவேப்பைய வேற குடுக்க மறுக்க போய்கிட்டு இருப்பான். எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல. பல நாள் திருட ஒரு நாள் கட்டாயம் அகப்படுவேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கருவேப்பைய கல்ல நான் பட போறேன். அன்னைக்கு என்ன வெளுத்து வாங்க போறேன். அது மட்டும் இல்ல, ஒரே வீட்டுல இருந்துகிட்டு நான் கண்ணாத்திட்டு அலைஞ்சேன்னு மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுது தயவுள்ள என்ன மன்னிக்கவே மாட்டான். அது எப்படித்தான் கண்ணாத்த போறேன்னு தெரியலையே. ஊரை விட்டு ஓடி வந்ததை கூட மன்னிச்சிருவான். ஒரே வீட்டுல இருந்து கண்ணாத்திட்டு இருக்கேன் பாருங்க, அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டான். அடே கரவே, இப்படி புலம்ப விட்டுட்டேடா. ஆத்தி, நீ என்னெல்லாம் பார்க்க போறனோ, எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க மாட்டேங்குதே.
டிரைவர் வண்டி நிப்பாட்டுங்க.
சார்.
வண்டிய கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
Okay sir.
அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
சார்.
அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
என்னைக்கு தான் நல்ல காலம் பிறந்து நான் ஊரை பார்க்க போ போறேனோ தெரியல.
ஏமா
இது யாருன்னு தெரியலையே. என்ன சார்?
உங்களை சார் பார்க்கணுங்கிறாரு, கொஞ்சம் கார்ல வர முடியுமா?
என்ன யார் பார்க்கணும்?
பயப்படாதீங்க, அவர் பிரபலம் தான், உங்களை பார்த்து பேசணும்னு சொல்றாரு.
யாரு?
வாங்க வந்து பேசுங்க.
யாருன்னு சொன்னாதானே சார் பார்க்க முடியும். வாங்க வாங்கண்ணா.
பயப்படாதீங்க, அதான் பிரபலம்னு சொல்லிட்டேனே. வாங்க, தைரியமா வாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இது என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அம்மா உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, வாங்க.
நல்ல எதிர்காலம் இருக்குதா?
அம்மா நம்பிக்கையோட வாங்கம்மா, ஒன்னும் பயப்படாதீங்க, வாங்க.
ம், ஓகே சார்.
என்ன வேலை நடக்குதா என்ன? என்ன ராகுல், வேலை நடக்குதா என்ன?
ஆ வேலையெல்லாம் நடக்கும் சார்.
முரளி கிட்ட அந்த கொட்டேஷனுக்கான காப்பி கொஞ்சம் வேணும், அதை வாங்கிட்டு வாங்க.
அதை தான் முரளி சார் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அந்த பொண்ணை படுத்துற பாடு.
ஏன் என்னாச்சு?
அதான் சார், அந்த பொண்ணு ஏதோ பேப்பரை மிஸ் பண்ணிருப்பான்னு நினைக்கேன், வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்காரு.
என்ன பேப்பரு?
தெரியல சார், முரளி சார் தான் சத்தம் போட்டுட்டு இருக்காரு.
ஓ சரி, அப்படி மேல போனீங்கன்னா சூப்பர் சார் மேல இருப்பாரு, அவர் கொஞ்சம் கீழே வர சொல்லுங்க.
Okay sir. சோத்த தானே திங்க, வேற எதுவும் திங்க என்ன அறிவில்ல? வேலை செய்ய முடியலன்னா எதுக்கு நீ எல்லாம் வேலைக்கு வர? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தெண்ட காசு.
சாரி சார், எப்படி மிஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல சார்.
சாரி சார். ஆளுதுகிட்ட வச்சுக்கிட்டு ஒன்ன கொண்டு ஏன் தலையில கட்டிக்கிட்டு ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது.
Sorry sir, sorry sir.
என்ன செய்வியோ யாது செய்வியோ எனக்கு தெரியாது. தொலைஞ்சு போன பேப்பர் மட்டும் கையில கொடுக்கல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
Sorry sir.
என்ன சாரு? ஆ, எனக்கு தெரியாது. என் கொட்டேஷன் பேப்பர் எனக்கு வேணும். என்னால மறுபடியும் பத்து மணி நேரம் உட்கார்ந்து அந்த வேலை செய்ய முடியாது.
சார் இங்கதான் சார் எங்கிட்ட கிடக்கும், நான் எடுத்துட்டு வரேன் சார்.
மீனிக்கிட்டு மட்டும் வந்தா போதாது, ஆள் மட்டும் பார்க்க அழகா இருந்தா போதாது, வேலையும் நல்லா இருக்கணும்.
சார்
அழகா இருக்கும், அதனால நாம என்ன பண்ணாலும் ஒண்ணும் செய்ய மாட்டோம்னு வச்சியா? உன் அழகுல பயங்கரமா நான் கிடையாது, கேட்டியா? உன் நினைப்பு அப்படித்தானே இருந்தது. அழகா இருக்கும், பல்ல காட்டுவான், விழுந்துருவா, வேலை செய்யாம நோகாம துட்ட வாங்கிட்டு போயிடலாம் தானே வந்திருக்க.
என்ன பேச்சு பேசுறீங்க?
சின்னதுரை குரல் மாதிரி இருக்குது. ஐயோ அம்மா, சின்னதுரை குரல் மாதிரி இருக்குது. செத்த அம்மா போச்சுது. அம்மாடி.
என்ன பேச்சு பேசுறீங்க?
இதுல அனாவசியமா நீங்க தலையிடாதீங்க, இது எனக்குள்ள வேலை, புரியுதா?
உங்க வேலைதான். ஒரு பொண்ணை அனாவசியமா அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. தப்பு பண்ணா எவனா இருந்தாலும் இந்த சின்னத்துல தட்டி கேட்பான்.
சின்னதுரையே போச்சுது, எல்லாம் போச்சுது. செத்த.
உங்ககிட்ட கை நீட்டி காசை வாங்கிட்டா இப்படிதான் பேசுவீங்களா? உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி இப்படிதான் பேசுவீங்களா? இல்ல உங்க அக்கா தங்கச்சி எங்கேயுமே வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்களா? அப்போ வேலைக்கு போற எல்லாரும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா? உங்க அக்கா தங்கச்சி இப்படிதான் வாங்கிட்டு இருக்காங்களா சம்பளத்தை?
சின்னத்துரை
எப்பாட்டு முரளி, தான் வீட்டு பொண்ணை பேசினா மட்டும் உனக்கு கோவம் வருது. இதுவும் இன்னொரு வீட்டு பொண்ணு தானே, இஷ்டத்துக்கு பேசுறா. இவளுக்கும் கூட பிறந்தவங்க யாராவது இருப்பாங்க, அவங்க கேள்விப்பட்டா எவ்வளவு வேதனைப்படுவாங்க. என்ன பேச்சு பேசுறீங்க? அவங்க வேலைக்கு வரது அவங்க சூழ்நிலை, சூழ்நிலை காரணமா தான் வேலைக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கிறதுல நீங்க எப்படி பேசுனா? இஷ்டம் இருந்தா வேலைக்கு வைங்க, பிடிக்கலன்னா வீட்டுக்கு அனுப்புங்க. அதை விட்டுட்டு அனாவசியமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி அசிங்கமா பேசாத பார்த்தேன்.
வேண்ட சின்னத்துரை, இது உங்களுக்கு நல்லது இல்ல சொல்லிட்டேன். என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அடிக்கடி நீங்க என் விஷயத்துல மூக்க நினைக்கிறீங்க, அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும்.
காட்டு, நானும் ரெடியா தான் இருக்கேன். மோதி பார்க்கலாமா? ஆ சொல்லு, மோதி பார்க்கலாம் சொல்லு, மோதி பார்க்கலாம். எனக்கெல்லாம் பயம் கிடையாது. தப்பு பண்ணா இந்த சின்னத்தை தட்டி கேட்கவா செய்வா?
ஓ, வெள்ளத்தொழுக்கு மயங்கிட்ட.
என் கோவத்தை நீ பாத்துறத போத்தா செத்துருவேன். எவனு பார்க்க மாட்டேன், பொழந்து கட்டிடுவேன். வாய மூடிக்கிட்டு போயிரு. வீணா என்கிட்ட அடி வாங்கி செத்துறத போ.
வேண்டாம் சின்னத்துரை, என் விஷயத்துல தலையிடாத, உனக்கு நல்லது இல்ல. நான் எந்த ஒரு கார, நீ வெளியூருக்கார, மறந்துடாத.
என்ன கூட்டாண்டி காட்டு என்ன? என்னடா உள்ள இருக்கார வெளிய இருக்கார? வாடா மோதி பார்க்கலாம் வா. தெரிஞ்சுதானே இருக்க, வா மோதி பார்க்கலாம்.
இது உனக்கு சரியில்லை சொல்லிட்டேன்.
பொம்பளைக்காக என்கிட்ட பகச்சுக்கிறாத. நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கோ.
போ, அதான் உனக்கு நல்லது.
இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சானே இப்ப.
போடா
போடாவா?
போடா.
இப்ப சொல்றேன்டா, உன்னை இந்த ஊரை விட்டு அடிச்சு துரத்தல நான் முரளியே இல்ல.
நானும் உன்னை பொழந்து கட்டல, நான் சின்ன தர இல்ல.
இந்த பேப்பரையும் தொலை போ. தொலைச்சிரா தொலைச்சி.
அம்மா, சின்னத்தர வாட்டி பையனை பார்த்தா என் நிலைமை என்னத்துக்கு ஆகுறது? போச்சு, எல்லாம் போச்சுது.
இங்க பார், உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அவன் ஒரு பொண்ணை தப்பா பேசினான், அதனாலதான் அதை தட்டி கேட்டேன். தப்பு உன் மேலேயே இருக்குது. ஒரு வேலையை கொடுத்தா திருந்த செய்யணும். இங்க வேலை பார்த்தா முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தான் இருக்கும். அதை நீ கேர்லெஸ்ஸா தொலைச்சிருக்க. அவன் கோவப்படல, என்ன தப்பு இருக்குது? அவன் கோவப்பட்டது தப்பு இல்ல, பேசுற விதம் தான் தப்பு. அதனால தட்டி கட்டிருக்க. ஒழுங்கு மரியாதை அந்த பேப்பரை தேடி பிடிச்சு கொண்டு கூட.
Okay sir,
வேலைக்கு வந்தா கண்ணும் கருத்துமா வேலை பாருங்க. கேர்லெஸ்ஸா வேலை பார்க்க கூடாது. நாம வாங்குற கூலிக்கு தகுந்த வேலை பார்க்கணும். கோடிக்கணக்காக முதல்ல போட்டிருக்காங்க, நம்மள நம்பிதான் போட்டிருக்காங்க. நாம கேர்லெஸ்ஸா இருந்தா முக்கியமான டாக்குமெண்ட் தொலைச்சிருக்க. இப்ப நான் கோவப்படாம என்ன பண்ணுவான்? பேப்பரை கண்டுபிடிச்சு கொண்டு கொடுக்க வழியை பாரு.
Okay sir. அம்மா, போச்சுது. சின்னத்திரைய முகத்தை பார்த்தா என்னத்துக்கு ஆகுறது? அம்மா, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
என்னம்மா பேப்பர் கிடைச்சிட்டா என்ன?
இல்ல சார், இப்ப கண்டுபிடிச்சு கொடுத்துறது.
சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுக்க வழிய பாருமா. அவர் விடவே மாட்டாரு, கத்திக்கிட்டே கிடப்பாரு.
ஓகே.
கொஞ்சம் திரும்ப.
போச்சுது, போச்சுது, எல்லாம் போச்சுது.
உன்னதான் சொல்றேன், கொஞ்சம் திரும்ப.
ஏமா சா சொல்றாருல, ஃபைல கேக்குறாரு என்னமோ, குடுமா.
ஐயோ போச்சு, எல்லாம் போச்சுது, செத்த. ஐயோ போச்சுது.
உன்னதான் சொன்னேன், திரும்புன்னு சொன்னேன்.
ஏமா பிடிவாதம் பிடிக்க, திரும்ப.
உன்னை திரும்ப சொன்னேன்,
சார் வேண்டாம் சார், நான் போறேன் சார். சார் வேலை கிடக்கு சார், நான் பேப்பர் எடுத்து கொடுக்கணும் சார். தொலைஞ்சு போன பேப்பரை நான் எடுத்து கொடுக்கணும் சார். Sir please sir.
திரும்ப சொன்ன.
திரும்பினா திரும்பமா, ஏமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா உன்னதானே சொல்லுதே, திரும்பமா.
உன்னதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப
முந்தன் கண்ணில் கிடைக்காதா? என் சிரிப்பு உன் இதழில் பூக்காதா? என் நெஞ்சிலே தோன்றும் இசை உன் நெஞ்சில் கேட்காதா?
திரும்ப.
வந்தது பெண்ணா வானவில் தானா? வந்தது பெண்ணா வானவில் தானா?
ஆதிரா, ஹாய்.
இந்த சாருக்கு என்னாச்சுதே?
ஏன்டி இப்படி பண்ணுன? ஏன்டி இப்படி பண்ணுன? சொல்லுடு. ஏன்டி இப்படி பண்ணுன? ஏன்டி இப்படி பண்ணுன? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ சொல்லு. ஏன்டி இப்படி பண்ணுன? ஏன்டி இப்படி பண்ணுன?
இந்த சார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சொல்லுடி. ஏன்டி இப்படி பண்ணுன? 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 வலிச்சுட்டா? அடிச்சது வலிச்சதா? வலிச்சுட்டா? அடிச்சது வலிச்சதா? என்னால முடியலடி, அதை அப்படி பண்ணிட்டேன்.
பைத்தியமா போனவன் உண்டு, இங்க ஆண்களால பைத்தியமானவள் உண்டா?
ஏன்டி இப்படி பண்ணுன?
பெண்ணாலே காவி கட்டி நடந்தவன் உண்டு, இங்கே ஆண்களால காவி கட்டி நடந்தவள் உண்டா?
யாரு நீங்க? ஹலோ சார், யார் நீங்க? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
கொன்னே போட்டுருவேன். மரியாதை கிட்டவா.
என்ன இது? யார் நீங்க?
கோத்த கலப்பாதடி, தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்.
சார், என்ன சார் இந்த சார் இப்படி நடந்துக்கிட்டாரு? யார் இவரு?
என்ன எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு மொத்தமா சொல்லுதா? யாரும் உனக்கு தெரியாமா?
தெரியல சார், ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாரு?
அத மொத்தமா கொடுத்துட்டார சார்.
ஆதிரா விளையாடாத, மரியாதை வா போலாம்.
யாரு சார் இவரு?
கோத்த கலப்பாத, ஏற்கனவே நொந்து போயிருக்க, எரி நெருப்புல எண்ணெய் ஊத்திடாத. வா போலாம், வாடி போலாம் நம்ம வீட்டுக்கு.
யார் சார் இவரு?
சார் என்ன சார் நடக்குதுங்க? சின்னதுல சார், அந்த பொண்ணு உங்களுக்கு யாருன்னு கேக்குறா, நீங்க பாட்டுக்கு.
என் பொண்டாட்டி வா.
பொண்டாட்டியா? ஏமா அவர் உன் புருஷன் சொல்றாரு, எல்லாம் கொடுக்கறதெல்லாம் வாங்கின, இப்ப யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா?
அவர் புடிச்சு வச்சு கொடுத்தா அதனால நான் பொண்டாட்டி ஏற முடியுமா? யார் சார் அவரு?
ஐயோ எனக்கு மண்டே வெடிச்சிரும் போல இருக்க. ஏமா அதை அங்க பார்த்து கேளுமா.
அடி நம்ம வீட்டுக்கு போலாம்.
மரியாதை பேசுங்க சார். யார் நீங்க?
அதான் ரொம்ப நாள் பிரிஞ்சு இந்த பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொடுத்து விடுவேன், வந்துரு. இல்ல கொண்ட கொட்டெல்லாம் பெத்து தான் ஊருக்கு போனோம் சொல்ல, அதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். ஆனா என் கூட வர வா, கிளம்பு. போதும் போதும் நம்ம இங்க இருந்ததெல்லாம், வா போவோம்.
யார் நீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதாண்டி குடுக்கறது பத்தாதுன்னு நினைக்கிறேன், ஒழுங்கா வந்துரு போயிருவோம். வாடி நம்ம ஊருக்கு போலாம்.
அறிவில்ல, எப்படி நடந்துக்கணும் அடிப்படை அறிவில்ல. யார் நீங்க?
கோத்த கலப்பாத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வாடி போலாம்.
ஹலோ யார் நீங்க?
ஐயோ மண்டையே காயுத. அவர் என்னன்னா பொண்டாட்டின்னு சொல்லுதாரு, இந்த பொண்ணு என்ன யாருன்னு கேக்குது. ஒருவேளை புருஷன் சண்டை இருக்குமோ? ஏமா உங்க ரெண்டுத்துக்கு எதுவும் சண்டே என்ன?
இவர் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
நான் உனக்கு யாருன்னே தெரியாது. கோத்த கிளப்பாம வந்துரு, வா நம்ம ஊருக்கு போலாம் வா. இங்க பாரு, போனோடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் சரியா? சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். அப்படின்னா உன்னை என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க மாட்டாங்க.
ஹலோ, நீங்க யாரு?
புடிச்சு வச்சு கொடுத்து போய் மறுபடியும் சின்ன சின்ன இவ்வளவு பிரிஞ்சதுக்கே நான் மொத்தமா கொடுக்கலான்னு இருக்கேன். சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா. வாடி. சார் நீங்க போங்களேன்.
Okay sir.
Sir இவர் யாரு சார்?
விளையாடாத, கோவம் வந்துரும் எனக்கு.
அதான் நானும் கேட்க, எனக்கு கோவம் வந்துரும். யார் நீங்க?
இல்ல உனக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். வாடி வீட்டுக்கு போலாம் வாடி. ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டே இருக்கலாம். உன்னை நான் எங்கேயும் விட மாட்டேன். அப்படியே உணர்ச்சி எனக்குள்ளே வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் பாரு, உன்னை நான் எங்கேயுமே விட மாட்டேன். அப்படி இருக்கும் அணைச்சு எனக்குள்ளே வச்சுக்கிடுவேன் பாரு. அதுக்கப்புறம் என் ஆட்டத்தை அப்படியே எனக்குள்ள வச்சு எங்கேயும் விட மாட்டேன். தொலைஞ்சு போகிறதுக்கு விடவே மாட்டேன்.
ஐயோ ஹலோ, என்ன விடுங்க.
நல்லா இருக்குமா வண்டியிலே? அவர் கொடுக்கும் போதெல்லாம் அந்த பொண்ணு அமைதியில தான் இருக்குது. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயா பொய்யான்னு கத்துது.
சார் என்ன இறக்கி விடுங்க சார்.
தூக்கும் போது அமைதியில இருந்த
சார் இறக்கி விடுங்க சார்.
இவ கஷ்டப்பட்டு இறக்கி விடுங்கன்னு சொன்ன மாதிரி தெரியலையே, இஷ்டமே இல்லாம சொன்ன மாதிரிலாம் இருக்குதே.
ஒன்னும் வேண்டாம்,
இதுக்கப்புறம் திரும்பி பார்க்க கூடாது.
ஒன்னும் தேவையில்ல, இப்படியே இரு, நான் தூக்கிட்டே போறேன். அப்பா உன்னை பாப்பேன் இப்படிலாம் கொடுப்பேன்னு சத்தியமா எதிர்பார்க்கலடி. எப்பா எனக்கு அடிக்ஷன் போல இருக்குது. உனக்கு ஒண்ணு தெரியுமாடி, எப்ப பார்த்தாலும் நீ வந்து எனக்கு கொடுத்துட்டு போன மாதிரியே ஒரு ஃபீல் தெரியுமா? அதனால நான் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானு தெரியுமா? சத்தியமா சொல்றேன்டி, நீ கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படியே இருந்தடி. பாத்ரூம்ல இருந்து புலம்பிட்டு இருந்தேன், நச்சுன்னு கொடுத்தடி. திரும்பி பார்த்தா நீ இல்ல. கெட்ட மன நோயின்னு சொல்லிட்டாங்கடி. இதுக்கு மேலே என்ன தண்டிச்சிடாத, பாடி போலாம்.
ஐயோ சார் இறக்கி விடுங்க சார்.
அதானே
சார் இறக்கி விடுங்க சார்.
கோவம் வந்து எனக்கு. அதான் சாரி கேட்கறேன், வா போவோம். அடிச்சதுக்கெல்லாம் சேர்த்து நிறைய கொடுக்கணும், வா போலாம்.
ஐயோ என்ன விடுங்க சார்.
அதான் சொல்றேன், அடிச்சதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கொடுக்கணும்னு சொல்றேன்ல. அடிச்ச கண்ணத்துல அடிச்ச தடமே இல்லாத அளவுக்கு முத்தமான தான் கொடுக்கணும். வா, காயத்தை எப்படி மருந்தாத்தணும்னு எனக்கு தெரியும். வா.
ஐயோ என்ன இறக்கி விடுங்க.
உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? ஏன் என்னோட தூரத்துல போற? வா போலாம். ஆமா இது என்னடி வேஷம்? உனக்கு தாவன் தான் அழகா இருந்துச்சு. வா வா நம்ம ஊருக்கு போலாம். வா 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 வா. எனக்கு மறுபடியும் ஒன்னு அதே மாதிரி பார்க்கணும். மாதிரி போலாம். வா வா வா.
உங்களுக்கு அறிவு இருக்கா இல்ல சார்? ஏன் ஏன் பெர்மிஷன் இல்லாம என்ன தொடுறீங்க?
உனக்கு இப்ப என்ன தாண்டி வேணும்? உன் காலை வந்து மன்னிப்பு கேட்கட்டா? வா. இல்லைன்னா சொல்லு, இங்கே கல்யாணம் பண்ணி குடும்பம் எடுத்துட்டு இங்கே செட்டில் ஆயிடுவோம். ஓகே? உனக்கு இந்த சிட்டி வாழ்க்கை தான் பிடிச்சிருக்குன்னா சொல்லு, இங்கே ஒரு வீடு பாக்குறேன், பெரியவங்களை வச்சு தாலி கட்டி வாழ ஆரம்பிச்சிடலாம். எனக்கு நீ, உனக்கு நான், நமக்கு வேற யாரும் வேண்டாம். ஓகே? அப்ப நான் கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணிட்டா? உனக்கு சிட்டில இருக்கதான் பிடிச்சிருக்கா? நீ எங்க இருக்கியோ அங்கதான் எனக்கும் பிடிக்கும். சொல்லுடி, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமா?
ஐயோ நீங்க யாரு முத?
யாரு யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா? அடிச்சு மூளை கிஞ்சல பேத்துருவேன்.
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா அடிச்சதுக்கு மனசு வலிக்குதே. பிஞ்சிரும் அடி ஆளு மண்டையும் பாரு. வா போலாம் வா. சார், அந்த பொண்ணு திரும்ப திரும்ப யாருன்னு கேக்கு, என்னன்னா கேளுங்களேன். என் பொண்டாட்டி, எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை, அவ்வளவுதான். சார், அந்த பொண்ணு நீங்க யார் யாருன்னு கேக்குறாளே.
திரும்பவும் கேக்குறேன், யார் நீங்க சார்? யார் நீங்க?
என்னடி உளறிக்கிட்டு இருக்கா? போதும், விளையாண்டதெல்லாம் போதும், இதுக்கு மேல விளையாடாத, நான் தாங்கிக்கிட மாட்டேன்.
சத்தியமா நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
என்னடி உளறிக்கிட்டு இருக்க?
ஐயோ, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல
சார். நீங்க ஏதோ வில்லேஜ் சொன்னீங்க, அந்த பொண்ணு பெங்களூர் பொண்ணு.
பெங்களூரா?
சார், நான் சொன்ன பப்பி அந்த பொண்ணுதான் சார்.
பப்பியா?
சார், என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரியாது. ஏன் அது எனக்கு தெரியாது. நான் இப்ப கூட மோந்து பார்த்தேனே, அதே ஸ்மெல்லு தான்.
ஐயோ, உள்ள அதை வச்சு என்ன கண்டுபிடிக்குது.
இவ ஏன் ஆதிரா? இவ என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கா? ஓய், மூஞ்சி போல பேசுறேன், ஒழுங்கா வீட்டு பக்கம் வந்துரு.
சத்தியமா எனக்கு பெங்களூர் தான்.
ஆ, அப்படி சொன்னா நான் நம்பிடுவேன் பாரு, அடிச்சு தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க.
சார், சத்தியமா இந்த பொண்ணுக்கு பெங்களூர் தான் சார்.
இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாது, நீங்க தெரியாம சொல்லிட்டு இருக்கீங்க.
சார், இந்த பொண்ணு இன்றைக்கு வரும்போது கூட பெங்களூர் தான் சொல்லுச்சு சார். அவங்க ஃபேமிலியா கூட இங்க தான் இருக்காங்களாம். கலங்கலமா இங்கே இருக்கறனால தமிழ் நல்லா பேசுவாளாம். மத்தபடி இவங்களுக்கு பூர்வீகம் பெங்களூரு. எங்க அவங்க அம்மா அப்பாவோட இந்த பொண்ணு இருக்கா சார்.
என்ன உளறீங்க?
எனக்கு தமிழ் வரும், ஆனா நான் தமிழ் பொண்ணு இல்ல.
நடிச்சதெல்லாம் போதும், நடிக்காத, என்னால தாங்க முடியாது சொல்லிட்டேன்.
சார், பேரு பப்பி, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா, பெங்களூர் பொண்ணு சார். ஒருவேளை நீங்க தேடுற பொண்ணு இவளே மாதிரி இருக்கோ என்னமோ.
ஐயோ, இல்ல இல்ல, இது ஆதிரா தான். நான் வேற நச்சு நச்சுன்னு கொடுத்துட்டேன்னு. இல்ல இல்ல, ஆதிரா தான்.
என் பேரு பப்பி.
மூஞ்சிலே அப்பிடுவேன். ஆனாதடி வாடி போலாம்.
நான் பப்பி, எனக்கு பெங்களூர். நான் இன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இல்ல, அது எப்படி?
அதே போல உங்களுக்கு சந்தேகம் வந்தா வாங்க, எங்க அம்மா அப்பா எல்லாரையும் வந்து பாருங்க.
என்ன சொல்ற? ஐயோ, கொடுத்துட்டேனே. ஐயோ, கட்டி பிடிச்சி கொடுத்துட்டேனே. நீ பொய் சொல்ற.
சத்தியமா?
இல்ல, இவன் என்கிட்ட பொய் சொல்றா. நான் அவளை அணைச்சு கொடுக்கும் போது கூட எனக்கு தெரியும். யார்கிட்ட பிரார்த்தனை பண்ற? ஓய், யார்கிட்ட ஏமாத்துற? உன் வாயாலே நீ தான் ஆதிரன்னு சொல்ல வைக்கிறேன்டி. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ என்கிட்ட இருந்து மறைக்கிற. உன்னை கண்டுபிடிக்காத வரைக்கும் தானே எனக்கு கவலை. கண்டுபிடிச்சிட்டல்ல, நீ ஆதிராதான், ஆதிராதான், ஆதிராதான். என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி தான். புருஷனுக்கு தெரியாது பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு. உச்சி முதல் பாதம் வரைக்கும் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரியாது. ஏய், யார்கிட்ட ஏமாத்துற?
பையன் உள்ள நம்பிச்சான்னு தெரியலையே, நம்பின மாதிரி தெரியல. பையன் உள்ள மனசுக்குள்ளேயே கணக்கு போடுதே. சத்தியமா பையன் உள்ள நம்பல. ஆனா நம்புற அளவுக்கு நாம தான் இனி நடந்துக்கணும், வேற வழியே இல்லை.
சாரிங்க மேடம், என் ஒய்ஃப்னு நினைச்சிட்டேன்.
அதை விசாரிச்சுட்டு எதுவும் பண்ண மாட்டீங்களா?
இல்ல, என் பொண்டாட்டி நினைச்சேன். என் பொண்டாட்டிக்கு நான் கேட்டுட்டு கொடுக்க மாட்டேன், நச்சு நச்சுன்னு கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அவதான் ஷாக்காவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஐயோ, கேவலப்படுத்துதே.
ம்ஹும். இதுக்கு அப்புறம் நம்ம அங்க நிக்க கூடாது.
சாரி, நான் என் பொண்டாட்டிக்கு சும்மா மடத்தனமா எல்லா இடத்தையும் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அவ ஷாக்காய் நிப்பா. அவ ஷாக்காய் நிக்கும் போது இன்னொரு வாட்டி கொடுத்துருவேன். அவ அதிர்ச்சி மீன் அதுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் கொடுத்துருவேன் அப்படின்னு நினைச்சுதான் கொடுத்துட்டேன். சாரி.
சரி, நான் கிளம்புறேன் சார்.
நீங்க போங்க, நீங்க போங்க. வாடி என் பொண்டாட்டி, நீ ஆள் எல்லாம் மாறணும்னு என் பொண்டாட்டில என்ன இருவியா? கொடுக்கும் போதே உணர்ந்துட்டேன்டி. அட்டி ஆதிரா, கண்டு புடிச்சிட்டேன்டி. இங்கதானே இருப்ப, இரு இரு. என் பொண்டாட்டிய கண்டுபிடிச்சிட்டேன்டோய்.
நான் என் வேலையை பார்க்குறேன் சார்.
போங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. போடி போ, இனி அடிக்கடி கிடைக்கும் போ. இனி ஆட்டத்தை பாருடி. நான் கொடுக்கிற டார்ச்சர்ல நான் தான் ஆதிரானு ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி நான் கொடுத்ததெல்லாம் நீ திருப்பி கொடுக்கல, கொடுக்க வைக்கல. நான் சின்ன துறையே இல்ல, கொடுக்குறேன்டி. என் பொண்டாட்டி கிடைச்சிட்டாடோய்.
போயிட்டு வரேன் சார்.
ஆ போங்க மேடம் போங்க.
பையன் உள்ள நம்பல, நக்கல் பண்ணுது. இங்க நிக்க வேண்டாம்.
ஆதிரா ஃபைலு கீழே கிடக்கு பாரு. அப்படி போடே.
ஐயோ ஐயோ, உளறிட்டேனே.
இல்ல ஃபைலு கீழே கிடக்குன்னு சொன்னேன்.
எதுக்காக நம்மள இங்க கூட்டு வந்திருக்காங்க? யார் இவங்க? எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், யாருமே காணோம். நான் வேற லூசுத்தனமா இவங்க கூப்பிட்டாங்கன்னு வந்துட்டேன். ஏதோ பெரிய ப்ராப்ளம்னு சொன்னாங்க, யாருன்னு தெரியலையே. எதுக்காக என்ன இங்க வெயிட் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஆனா வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாயிட்டு ஒருத்தரையும் காணும். சார் யாரும் இருக்கீங்களா? நான் போட்டுமா? என்ன ஒருத்தர் சத்தத்தையும் காணும். ஒரு ஏமாத்திட்டாவளோ? சரி, நம்ம வீட்டை பக்கம் போவோம். சே, வேலைக்கு வேற நேரம் ஆயிட்டு. சார் நான் போறேன் சார். ஹலோ சார், நான் போறேன் சார். ஒருத்தரையும் காணும், போவோம். என்ன சார் நீங்க சொன்னீங்கன்னு வந்தா இங்க இவ்வளவு நேரமா காக்க வச்சுக்கிட்டு இருக்கியே? அங்க அன்னக்கிளி அம்மா என்ன திட்ட போறாவ. நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகாம நீங்க ஏதோ கூப்பிட்டீங்கன்னு உங்க மேல நம்பிக்கையில வந்தா இவ்வளவு நேரம் காக்க வச்சிட்டு இருக்கியா? சரி சார், நான் கிளம்புறேன் சார், நேரம் ஆயிட்டு. அங்க அன்னக்கிளி அம்மா என்ன தேடிக்கிட்டு இருப்பாங்க. இது நான் அங்க வேற எக்கச்சக்கம் சமாளிக்க வேண்டியிருக்கு. நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா இவனா காத்திருந்திய, ஏன் கூப்பிட்டீங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற.
அத சொன்னேன்ல, கூட்டு வந்து நீங்க எதுவுமே சொல்லல. நான் காத்து கிடந்ததான் மிச்சம். அதான் நான் போறேன். வேற ஒருத்தனா கோவப்பட்டிருப்பவன், நான்லாம் கோவப்பட மாட்டேன். அத சொல்லிட்டு போறேன்.
நீ பேசுறது நல்லா இருக்குமா?
ஏன்னே சொல்ல மாட்டியா? இவ்வளவு நேரம் காத்து கிடந்திருக்கோம்லானே. இனி இங்க பாருங்க, நான் ஒரு பஸ் பிடிச்சி நான் அன்னக்கிளி அம்மா வீட்டுக்கு போகணும். எங்க வீட்டுக்கிட்ட இருந்து போயிருந்தோம்னா ரெண்டு ரூபா தான் டிக்கெட். இனி இங்க இருந்து போறதுக்கே நாலு ரூபா ஆகும் போலுக்கே.
உன்னை சார் கண்காணிச்சுக்கிட்டு தாம்மா இருக்காரு.
சார் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரா? யாரு? எதுக்கு என்ன கண்காணிக்காங்க? யார் அந்த சாரு?
இப்போ அந்த சார் வருவாங்க பாரு.
அ- அதான் யாரு?
இருமா, சார் முக்கியமானவங்கள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை வெயிட் பண்ண சொன்னாங்க. இருமா, சார் இப்போ வந்துருவாரு. உன்னை போக கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. நீங்க தான் நிப்பியான். இப்போ வந்துருவாரு சாரு.
ம் சார் எனக்கு நேரம் ஆயிட்டு சார், நான் கிளம்புறேன் சார். அன்னக்கிளி அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ரொம்ப திட்டுவாங்க, நான் போறேன் சார்.
சார் ஒரு முக்கியமான வேலையில இருக்கனால தான் உன்னை வெயிட் பண்ண சொன்னாருமா.
அதான் அது யாரு? அது எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொல்லுதாவ?
உனக்கு அதிர்ஷ்டம், அதான் உன்னை பார்க்கணும்னு சார் சொல்லியிருக்காரு.
அதிர்ஷ்டமா?
ஆமாம்மா, உனக்கு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. சாரு உன்னை வெயிட் பண்ணி பார்க்க சொன்னாரு.
இங்க பாருங்க சார், எனக்கு எந்த ஜாக்கு பட்டு வேண்டாம். அன்னக்கிளி அம்மாக்கு தெரிஞ்சா என்ன திட்ட போறாவ, எங்க டீ போனேன்னு கேப்பாவ. நான் பாட்டுக்கு இங்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் தெரிஞ்சுதா என்ன உண்டுலன்னு ஆக்கிறவ. யார் கூப்பிட்டாலும் பின்னாடியே போயிருவேட்டி, எரும மாடு, அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன திட்டு திட்டுன்னு திட்டி விடுவாளுவ. நான் போறேன், உங்க சாட்டு சொல்லிருங்க, அந்த சாக்கு பாட்டு எனக்கு வேண்டான்னு சொல்லிருங்க. என்ன இதுக்கு மேல காத்து நின்னா அவ்வளவுதான். அத்தி கருவேப்பையில வேற நாங்க சமாளிக்கணும். அங்க ஒரு கருவேப்பை இருக்கான் பாத்துக்கங்க சார், அவனை நான் சமாளிக்கவோ சமாளிக்கணும். பயவளை எப்படி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவான்னு எனக்கு தோணுது. சரி நான் வாரேன், உங்க சாட்டை சொல்லிருங்க என்ன.
இருமா, சார் இப்ப வந்துருவாரு.
இன்னும் ஒரு நிமிஷம் நாங்க இருந்தேன் கதையே மாறிடும். நான் கிளம்புறேன்.
சுப்பிரமணி,
சார் வந்துட்டாரு.
அது வந்தா வந்துட்டு போட்டோம், நான் போறேன்.
ஐயோ அம்மா, கொஞ்சம் இருமா.
சுப்பிரமணி, அந்த பொண்ண உள்ள வர சொல்லுங்க.
சார்.